ஹலோ கைஸ், நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது இதுதாங்க. அவ்வளவு ஏங்க, நீங்க இப்ப போன் வாங்குனீங்க அப்படின்னா முதல்ல தேடி போற இடமும் இங்கதாங்க. என்னன்னு இன்னுமா கண்டுபிடிக்கல? அட கூகுள தாங்க சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டுல மனுஷனோட மூளையே விஞ்சி இருக்கிற ஒரு விஷயம்னா அது கூகுள் தாங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல யார நம்புறமோ இல்லையோ, கூகுளை நம்பாதவங்கன்னு யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம லைஃபையே மாத்தின ஒண்ணுதான் கூகுள். அவ்வளவு ஏங்க, டாக்டர்ஸே உங்களோட கூகுள் நாலேஜ வெளியே வச்சுட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு போர்டு வைக்கிற அளவுக்கு கூகுள் வளர்ந்துருக்குங்க. சோ இப்பயாச்சும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். என்னன்னா நம்ம இன்னைக்கு கூகுளோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி தாங்க பார்க்க போறோம். சோ கூகுளை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த அளவுக்கு நம்ம லைஃபையே மாத்தின கூகுள் முதல் முதலா அறிமுகமானது ஒரு ஹாஸ்டல் ரூம்ல தாங்க. கூகுளை கண்டுபிடிச்சது பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அட ஆமாங்க, Larry Page and Sergey Brin இவங்க ரெண்டு பேரும் தாங்க கூகுளை உருவாக்குனது. Nineteen seventy three March twenty சிக்ஸ்ல தாங்க லாரி பேஜ் பிறந்திருக்காரு. லாரி பேஜ் அவங்க அம்மா வயித்துல இருக்கும்போதே கோடிங் கத்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். எப்படின்னா லாரி பேஜோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர் ப்ரொஃபஸரா மிச்சிகன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளாம் ஆறு வயசுல ஹோம்ஒர்க் எழுத சொல்லும் போது நோட்ல தாங்க எழுதிக்கிட்டு போவோம். ஆனா லாரி பேஜ் அவரோட ஆறு வயசுல வேர்ட் பிரஸ்ல தாங்க ஹோம்ஒர்க்கே எழுதிட்டு போவாராம். அதே மாதிரி நைன்டீன் நைன்டில தாங்க இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் டிம் பெர்னர்லி அப்படிங்கிறவர் தான் பிரவுசர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வராரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற U R L, H T T P, H T M L இது எல்லாத்தையுமே இன்ட்ரோடியூஸ் பண்ணது இவர் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண சர்ச் இன்ஜின் எது தெரியுமா? நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல டிசம்பர் பிப்டீன் டிஜிட்டல் எக்யூப்மெண்ட் கார்பரேஷனால உருவாக்கப்பட்ட ஒண்ணு தாங்க அல்டாவிஸ்டா அப்படிங்கிற சர்ச் இன்ஜின். இது தாங்க ஃபர்ஸ்ட் சர்ச் இன்ஜின் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய சர்ச் இன்ஜின் வருது. ஆனா அது எதுவுமே நம்ம தேடுற பதில கரெக்டா கொடுக்கவே இல்லை. அதாவது கூகுள் அளவுக்கு தெளிவான பதில கொடுக்கவே இல்லைன்னு சொல்லலாம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், கூகுள் எப்ப கொண்டு வந்தாங்கன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு யோசிப்பீங்க. அதையும் சொல்றேன். லாரி பேஜ் அவரோட ஹையர் ஸ்டடிஸ்க்காக மிச்சிகன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில இருந்து கலிபோர்னியால உள்ள ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிக்கு போறாரு. அங்கதாங்க நம்மளோட சர்ஜே பிரினை மீட் பண்றாரு. ஆனா சர்ஜே பிரின் அவரோட சீனியருங்க. அதனால ஸ்டார்டிங்ல ரெண்டு பேருக்கும் சண்டை தாங்க வந்திருக்கு. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி செவன்ல லாரி பேஜ் ஒரு ரிசர்ச் பண்றாரு. அது என்னன்னா வெப் சர்ச் இன்ஜின் அப்படிங்கிற ப்ராஜெக்ட ரிசர்ச் பண்றாரு. அதாவது நம்ம இப்ப யூஸ் பண்ற கூகுள் தாங்க அன்னைக்கு அவரோட ப்ராஜெக்டா இருந்திருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல அவர் ஒரு கீவேர்ட் சர்ச் பண்ணா அதுக்கு ரிலேட்டடான ஆன்சர் உள்ள வெப்சைட்டை கொண்டு வந்து காமிக்கணும். சோ இதுதாங்க இவரோட ப்ராஜெக்ட். ஆனா அதுல ஒரு டிராபேக் இருந்தது. என்னன்னா இவர் கண்டுபிடிச்ச சர்ச் இன்ஜின் எல்லா வெப்சைட்டையும் கொண்டு வந்து காமிச்சது. ஆனா அதுல தேவையில்லாத கண்டென்ட் அதிகமா இருந்தது. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்பதான் சர்ஜே பிரின் ஒரு ஹெல்ப்புக்கு வராரு. சர்ஜே பிரின் இதுக்காக பேஜ் ரேங்க் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்றாரு. பேஜ் ரேங்க் அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க, வெப்சைட்ல இருக்கிற கண்டென்ட்டை ரேங்கிங் பண்றது தான் இதோட வேலை. நெக்ஸ்ட் இதோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த சர்ச் இன்ஜின் ஸ்டார்டிங்ல ஒன் டேக்கு டென் தௌசண்ட் சர்ச்சஸ் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, என்னதான் அந்த நேரத்துல யாகூ, அல்டாவிஸ்டா இந்த மாதிரி சர்ச் இன்ஜின் இருந்தாலும் அது சரியான ஆன்சர் கொடுக்காததால இவங்க கண்டுபிடிச்ச வெப் சர்ச் இன்ஜினை ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு என்ன பெயர் வைக்கலாம்னு யோசிச்சாங்க. உடனே நீங்க கூகுள் தானே வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதுல கொஞ்சம் கரெக்ட்டுங்க. என்னன்னா அது கூகுள் இல்லைங்க, கூகுள். ஆமாங்க, கூகுளோட உண்மையான பெயர் கூகுள் தாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒன் ஃபாலோடு பை ஹண்ட்ரட், அதாவது ஒண்ணுக்கு பக்கத்துல நூறு ஜீரோ போட்டா என்ன நம்பர் வருமோ அதுதாங்க கூகுள். இந்த கூகுள் அப்படிங்கிற நேமை ரெஜிஸ்டர் பண்ணும்போது மிஸ்டேக்கா கூகுள்னு டைப் பண்ணிட்டாங்க. இந்த நேம் லாரி பேஜுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சோ இதையே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி எயிட்ல செப்டம்பர் ஃபோர் அன்னைக்கு கூகுளை ரிலீஸ் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப இருந்த யோசனை என்னன்னா இந்த நேரத்துல கூகுளை ஒரு நல்ல கம்பெனி கிட்ட நல்ல விலைக்கு வித்துடணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நைன்டீன் நைன்டி எயிட்ல யாஹூ கிட்ட ஒன் மில்லியன் டாலருக்கு விலை பேசுறாங்க. ஆனா யாஹூ கூகுளை ஒன் மில்லியன் டாலருக்குலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டூல யாகோ கூகுளோட வளர்ச்சியை பார்த்து கூகுளை த்ரீ பில்லியன் டாலருக்கு விலை பேசுறாங்க. ஆனா சர்ஜியும் லாரி பேஜும் கூகுளை அஞ்சு பில்லியன் டாலருக்கு தான் தருவேன்னு சொல்றாங்க. அப்பயும் யாகோ வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப மட்டும் யாகோ கூகுளை ஃபைவ் பில்லியன் கொடுத்து வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு கூகுள்னு ஒண்ணு இல்லாமயே போயிருக்குங்க. சோ அன்னைக்கு பார்ட் டைமா பீஸா சேல்ஸ் பண்ணி சம்பாதிச்ச காசுல செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின கம்ப்யூட்டர்ஸை வச்சு அதுவும் ஒரு சின்ன ஹாஸ்டல் ரூம்ல ஆரம்பிச்சது தாங்க இந்த கூகுள். இந்த கூகுளை ஆரம்பிச்சப்போ அதுல ஒர்க் பண்ணது ஆறு பேர் மட்டும் தாங்க. அதுவும் கூகுளோட ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி கிரீக் அப்படிங்கிறது தாங்க. அந்த நேரத்துல Google three point five million searches பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி நைன்ல கூகுளை சிலிகான் வேலி அப்படிங்கிற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் கம்பெனி பெருசாக ஆரம்பிச்சதுங்க. ஆனா என்னதான் கம்பெனி பெருசா மாறினாலும் அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கல. சோ ஆட்ஸ் மூலமா வருமானம் பார்க்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் தாங்க கூகுள் ஆட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் டூ தௌசண்ட் போர்ல தாங்க சுந்தர் பிச்சை கூகுளுக்கு வராரு. இவரு Google Chrome and Google O S அப்படிங்கிற ரெண்டு ப்ராஜெக்டை மேனேஜ் பண்ணிட்டு வராரு.
Two thousand four April first Google அதோட கூகுள் இமெயிலை லான்ச் பண்ணாங்க. கூகுள் ஒன் ஃபிஃப்டி லாங்குவேஜஸில் அதோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வருது. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் பேர் கூகுள் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் புக்ஸை கூகுள் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. டூ தௌசண்ட் ஃபோரில் கூகுள் இமெயில் யூஸ் பண்ணுறதுக்காக ஒன் ஜிபி டேட்டா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கூகுள் இருக்கிறதுனால தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே ஒரு சின்ன தகவலை கூட ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம்.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், கூகுளோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மாதிரி சக்சஸ் ஸ்டோரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. டாடா பாய்.